ஹரஹர நம பார்வதி பதையே, ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. எல்லா அன்பர்களுக்கும் வணக்கம். மௌனகுரு சுவாமி வந்து சுமார் வந்து ஒரு ஐநூறு வருடங்களுக்கு முற்பட்டு இங்கே வந்து இருந்திருக்கிறாங்க. இவருடைய குருநாதராக உள்ளவர் வந்து கும்பகோணத்தில் உள்ள மௌனகுரு சாமி மடம்னு அங்கே இருக்குது. அங்கே அவருடைய அதிஷ்டானந்தம் இங்கேயும் இருக்கிறாங்க. இவருக்கு அப்புறம் மௌனகுருசாமிக்கு அப்புறம் ஏழு பேர் பக்கத்திலேயே சமாதி அடைஞ்சிருக்காங்க. அந்த காலங்களில் வந்து சமாதி வைக்க மண் சமாதியே வச்சு மூடி அது மேலே லிங்கங்கள் நாவு இருக்குது. ஆறு லிங்கமும் ஒரு பலிபீடமும் வச்சுருக்கிறாங்க. மொத்தம் ஏழு பேர் அடக்கமாயிருக்காங்க. அதுக்கப்புறம் மடங்கள் பார்க்க ஆள் இல்லாமல் இருந்து சிதலம் அடைஞ்சு இப்போ அருட்பெருஞ்சோதி உன்னுடைய இதில் இருந்து தினமும் பன்ன பன்னிரெண்டு மணிக்கு அன்னதானம் சு நடந்துக்கிட்டு இருக்குது. சுமார் ஒரு பதினெட்டு வருடங்களாக இந்த இடத்துல. அது போக இந்த கோவிலினுடைய நிர்வாகிகள் நிர்வாகிகள் வந்து ஐம்பது குடும்பங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதில் நான் ரெண்டு குடும்பத்தை தான் பார்த்துருக்கேன். இது வரைக்கும் வந்து போய்கிட்டு இருக்காங்க.
எங்கள் தாத்தா நிர்வகிச்சார், அதுக்கடுத்து எங்கள் பாட்டி நிர்வகிச்சாங்க, அதுக்கடுத்து எங்கள் சித்தப்பா நிர்வகிச்சாங்க, அதுக்கடுத்து இப்போ தற்போது நான் வந்து தொண்டு செஞ்சு இதை அன்னதானம் போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த சித்தர் வந்து அந்த காலத்தில் பச்சேரி, வேம்பத்தூர், இடைக்காட்டூர் இந்த சைடில் இருந்தெல்லாம் விளைஞ்சதுக்கப்புறம் விளைஞ்ச நெல்லை ச எடுத்துகிட்டு வந்து இங்கே இந்த கோயிலில் வந்து சமைச்சு அன்னதானம் போட்டு வழிபட்டு வந்தாங்க.
அவர் வந்து சிவபிரபா சித்த யோகின்னு சொல்லி அவர் பேர், திருநாமா அவர் பேர். கேரளாவில் பத்தனம்திட்டா பக்கத்தில் ஓமலுங்கிற புளிப்பாறை இடத்துல அவர் சமாதி, ஜீவ சமாதி இருக்குது. அவருடைய ஜென்ம நட்சத்திரம் வந்து பங்குனி பூரட்டாதி. மற்றபடி இவர் வந்து போனால் தெரியாது. இவருடைய சிஷ்யர் சித்தராஜ சுவாமிகள்னு சொல்லி இங்கே ஒருத்தர் வந்துட்டு போயிருக்காங்க.
ஐயாவுடைய குரு பூஜை வந்து சித்திரை மாதம் வந்து திருக்கல்யாணம், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாணத்தை அன்னைக்கு தான் இவருடைய குரு பூஜை. ஐயாவுடைய குரு பூஜை விழா வந்து ஐயாவுக்கு வந்து பஞ்சலோக சிலை இங்கே இருக்குது, அம்மையப்பர் சிலையும் இருக்குது. அதை வந்து உற்சவமூர்த்தி இருக்குது. அதை வந்து சாயந்தரம் திருவீதி விழா, தேரோடு வீதி விழா ஐயா வந்து பஞ்சலோக சிலை சுற்றி வருவாங்க. அதே எப்படி ஐயா ஒரு மந்திரம் சொல்லியிருக்கிறார், தாரக மந்திரம் சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அரகரஜா பாஜாஜா சிஓஜா பேசிவோன்னு ஐயா சொன்ன மந்திரம்.
இன்னும் அந்த கோயிலை வந்து கல்லுக்கோபுரமாக கட்டுறதுக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். பாலடைஞ்சு இருந்துச்சு. அப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பது நான் வந்து தான் கும்பாபிஷேகம் பண்ணி எல்லா சீரும் சிறப்பாக நல்லா பண்ணோம். இன்னும் அடுத்த மாதம் கல் கோயிலாக கட்டுறதுக்கு மாசி மாதம் இருபத்தாறாந்தேதி பாலாயம் பண்ண போகிறோம். அதுக்கு உங்களால் இயன்ற இதை எதுனாலும் உங்களுக்கு கோயிலுக்கு செய்யணும் உங்கள் மனசில் விருப்பப்பட்டவங்க தாராளமாக அந்த கோயில் சித்தர் கோயிலுக்கு தாராளமாக செய்யலாம்.
பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லா நெறியே ஒருவர் நெறி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
மௌன சாமிகள் மலரடி வாழ்க வாழ்க.